எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் செல்லங்களா. நாங்களே உருவாக்குவோம் பகுதியில் இருக்கிற இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துக்குள்ள நிறைய காட்சிகள் இருக்கு இல்லையா? எல்லா காட்சிகளையும் பாருங்க. இந்த படத்தை சுத்தி நிறைய சொற்கள் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் படிச்சு பாருங்க. ஒவ்வொரு சொல்லா படிங்க. எல்லா சொற்களையும் படிங்க. படிச்சிட்டீங்களா? இப்போ மறுபடியும் இந்த படத்தை பாருங்களேன். ஒரு இடத்துல தாத்தா உட்கார்ந்திருக்காரு இல்லையா? இந்த காட்சியை பாருங்க. இந்த காட்சிக்கு சுத்தி இருக்கிற சொற்கள்ல எந்த சொற்கள்லாம் பொருந்துதுன்னு நாம பார்க்கலாமா? இதுல எது பொருந்துது? ஆ, இதோ தாத்தா. தாத்தான்ற சொல் பொருந்துது. அடுத்தது ஆ, செய்தித்தாள். செய்தித்தாள் தானே தாத்தா படிக்கிறாரு. இந்த சொல்லும் பொருந்துது. அடுத்தது இதோ படித்தார். இந்த சொல்லும் பொருந்துது. தாத்தா, செய்தித்தாள், படித்தார். ஒரு தொடர் உருவாயிடுச்சு இல்லையா? இந்த தொடரை அப்படியே கீழே இருக்கிற வரிகள்ல எழுதலாம். இதை போலவே இந்த படத்துல இருக்கிற காட்சிகளை சுத்தி இருக்கிற இந்த சொற்களை கொண்டு தொடரா அமைச்சு எழுதுறீங்களா? சரி, இப்போ இந்த சொற்களை பாருங்க. நாம ஏற்கனவே எழுதியிருந்தோம் இல்லையா? தாத்தா செய்தித்தாள் படித்தார். அந்த தொடருக்கு பொருத்தமா இருக்கிற வேற ஏதாவது சொல் இது உள்ள இருக்கா பாருங்க. ஆ, மெதுவாக.
வேகமாக, சத்தமாக, இதுல எந்த சொல்ல வேணாலும் எடுத்து பயன்படுத்த முடியும் இல்லையா? சரி, இப்ப நான் சத்தமாகன்ற சொல்லை எடுத்துக்கிறேன். அதுலயே நான் இணைச்சி ஒரு தொடரை நீட்டிச்சு சொல்றேன். தாத்தா சத்தமாக செய்தித்தாள் படித்தார். இப்படி சொல்லலாம் இல்லையா? சரி, நீங்களும் தொடர்கள் எழுதியிருக்கீங்க இல்லையா? அந்த தொடர்களை இங்க இருக்க இந்த சொற்களை கொண்டு மேலும் நீட்டிச்சு எழுதுறீங்களா? இதோ வானதி இப்படி எழுதியிருக்கிறா. நீங்களும் எழுதுங்களேன்.